வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Shriram Finance. 2026க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க டேர்ன் அரவுண்ட் பொட்டன்ஷியல் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. மீடியம் ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மூவ்மெண்ட்டாக மாடரேட்லி புல்லிஷில் இருக்குது. அனாலிசிஸ் டு ப்ரைஸ் டார்கெட்டாக 1060ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 979 அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி ஓவர் வேல்யூன்னு சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் adequate level of liquidity position maintain பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸில் இருக்குது. ஸோ இப்போ இது வந்து புக் வேல்யூவோட வச்சு நம்ம வந்து கால்குலேட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இதை அட்ஜஸ்ட் பண்ணிடணும். அப்படி அட்ஜஸ்ட் பண்ணும்போது தான் இப்போ நம்ம இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ்க்கு வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் இல்லையான்னு நமக்கு தெரிய வரும். ஸோ இப்போ அந்த ஆஸ்பெக்டில் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் புக் வேல்யூ நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக தான் இருக்குது. பிஇயை பொறுத்த வரைக்கும் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கலாம். பட் வந்து புக் வேல்யூ பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனாக டேர்ன் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். பெக்கோட டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 0.8 அப்படின்னு சொல்லிருக்கு. ஸோ இப்போ இது லெஸ் தென் 1, இன்னும் வந்து கொஞ்சம் ஸ்கோப் இருக்குது அப்படிங்கிறத நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். நெட் கேஷ் ஃப்ளோ பாசிட்டிவாக இருக்குது. ரிலேட்டிவ் ரிட்டர்ன் NIFTY 50யோட 78% லாஸ்ட் இயர் நமக்கு வந்து இவங்க கொடுத்துருக்குறாங்க, ரிட்டர்ன் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ இந்த வருஷம் எப்படி பிஹேவ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். ஏன்னா எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக இருக்குது. சப்சிக்வெண்ட்டாக இது வந்து போன தடவையே நிறைய கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற ரெண்டு ஆஸ்பெக்டையும் நம்ம வந்து கவனத்தில் எடுத்துக்கிறோம். பீட்டா ஸ்கோர் 1 இயரில் வந்து 1.61 போது ஹை வாலட்டாலிட்டிங்கிற ரிஸ்கையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வருஷம், அதாவது 2026க்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க கிட்டத்தட்ட ஒரு 12-13% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. அதே இது 2027க்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 20% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்ட்டு அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஆனால் இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக 2026க்கு 8.4% ட்ராப் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டும் எதிர்பார்க்குறாங்க. நம்ம வந்து இந்த வருஷத்துக்கு என்ன பாசிபிள் பிஹேவியர் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். நம்ம அதை நம்ம மார்க் பண்ணி வச்சிருக்கிறோம். அதுக்கு முன்னாடி 2025ல ஹை லோ எப்படி பிஹேவ் பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்ப்போம். ஹை வந்து 1000 ஆகும். டிசம்பர் மாதம் 2025ல வந்து ஹை வந்து 1000 அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்கிறாங்க. லோவோட பிஹேவியர் பார்த்தோம்னா 493 ஜனவரி மாதம் 2025 அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. ஸோ இப்போ இந்த கேப்பே நமக்கு தெரியும் எவ்வளோ தூரத்துக்கு கேப்ல க்ரோத் ஆயிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனுங்கிறதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம்.
இதில் நான் இந்த கருப்பு கலர் கோடு வந்து பாரா நான் இது வந்து என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னால் ப்ரீவியஸ் இயருடைய ஹை அண்ட் லோவை மார்க் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா இது கொஞ்சம் சிக்னிஃபிகண்ட்டாக நம்ம பார்த்தோம்னா தான் இதோடைய ரிஸ்க் எவ்வளோ தூரத்துக்கு இருக்குங்கிறது நமக்கு தெரிய வரும். இப்போ நமக்கு வந்து பிரேக் பாயிண்ட்டுங்கிறது 913, பிரேக் பாயிண்ட் 913. அவன் அதுக்கு மேலே தான் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கிறான். ப்ரீவியஸ் இயருடைய ஹை அப்படிங்கிற லெவல்லேருந்து கொஞ்சம் கீழே இருக்கிறான். இதை இப்படியே வந்து ஒரு ஸ்ட்ராங் அப்சைட் மூவ்மெண்ட் அவங்க கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னாக்க, ப்ரீவியஸ் இயர் ஹையை உடைக்கும் போது ஒரு ஸ்ட்ராங் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம கவனத்தில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது R1லேருந்து R1க்கு வந்து 1172லேருந்து 1333, R2 1387லேருந்து 1420. அவங்க இப்போவே போகிறாங்களா இல்லாட்டி அப்புறமேட்டு போகிறாங்களான்னு தெரியாது. பட் நமக்கு ஒரு பிரேக் பாயிண்ட்டை உடைச்சி ப்ரீவியஸ் இயர் ஹைட்டை உடைக்கும் போது ஒரு ஸ்ட்ராங் அப்சைட் மூவ்மெண்ட்டாக இருந்ததுன்னாக்க R1 1172லேருந்து 1333, R2 1387லேருந்து 1420. R1 R2ஓட ரேஞ்ச் பார்த்தோம்னா கொஞ்சம் நேரோ ரேஞ்சாக இருக்குது. ஸோ அதனால R2 மேலே உடைக்குமான்னா அது வந்து ரொம்ப ரொம்ப டஃப்பான ஒரு விஷயம். அப்படி உடைச்சாங்க அப்படின்னு சொன்னாக்க R3 1679லேருந்து 1840. ஸோ இப்போ இது வந்து கவனத்தில் இருக்கக்கூடிய ப்ரைஸ். இப்போ நம்ம வந்து சப்போர்ட் சைட் நம்ம வருவோம். இப்போ இந்த நிலையிலேருந்து அப்படியே கரெக்டிவ் ட்ரெண்டை வந்து ஸ்ட்ராங் கரெக்டிவ் ட்ரெண்டை வந்து ஃபார்ம் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோமே. பிரேக் பாயிண்ட்டு 913 கீழே உடச்சி ஒரு ஸ்ட்ராங் கரெக்டிவ் ட்ரெண்ட் வந்தது அப்படின்னு சொன்னால் S1 826. இப்போ S1 break பண்ணும்போது நம்ம கவனத்தில் பார்த்தோம்னாக்க S2 வந்து 420, அதாவது ப்ரீவியஸ் இயருடைய லோவை கீழே உடைக்குது. ஸோ ப்ரீவியஸ் இயருடைய லோவை கீழே உடைக்குது அப்படின்னு சொன்னால் அது கொஞ்சம் கரெக்ஷன் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். S1ஓடையே சப்போர்ட் எடுத்து அவன் மேலே கொண்டு போகிறான்னா ஓரளவுக்கு நம்ம R1க்கு எதிர்பார்க்கலாம். பட் S1 கீழே உடைச்சு அவன் ப்ரீவியஸ் இயர் லோவையும் உடைச்சி S2 406க்கு வந்தான்னா கொஞ்சம் ஸ்ட்ராங் சப்போர்ட்டிவ் ட்ரெண்டுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். அப்படி அவன் S2 406ஐயும் கீழே பிரேக் பண்ணும்போது கவனத்தில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் வந்து S3 309. So இப்போ சப்போர்ட் சைடு வந்து நம்ம இந்த வருஷத்துக்கு 826, 406, 309 அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கால்குலேஷனில் வருது. இதை கொஞ்சம் கவனத்தோட ப்ராக்டிஸ் இது வந்து நம்ம இதை ப்ளே பண்ணோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு நல்ல அட்வான்டேஜ் இருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ண வேண்டிய ஸ்டாக் இது. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப